ஹலோ யுவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பல்லு சொல்லு. இந்த பல்லுக்கும் சொல்லுக்கும் ஒரே ஒரு எழுத்து தாங்க வித்தியாசம். ஆனால் அந்த பல் நம்ம காப்பாற்றணுன்னா அதுக்கு நமக்கு ஆறு சுவை தேவைப்படுது. இன்னொன்று சொல்லு, நம்ம அந்த பல்லை நம்ம ஆறு சுவை கரெக்டான விதத்தில் சாப்பிட்டா தான் நம்ம சொல்லை வந்து நம்ம என்றைக்குமே காப்பாற்ற முடியும். பல் இருக்க வரைக்கும் தாங்க நம்ம சொல்லு காப்பாற்ற முடியும். அதுக்கப்புறம் நம்ம சொல்லை காப்பாற்ற முடியாது. ஏன்னா பல்லு போச்சுன்னா இப்போ வந்து செட் பல்ல வச்சுக்கிறாங்க, இருந்தாலும் நம்ம சொல்ல வந்து யாரும் கேட்க மாட்டாங்க வயசாயிடுச்சுன்னா. ஆனால் இப்போ வயசு கம்மியாக இருக்க பிள்ளைங்களுக்குமே இப்போ பல் வந்து இருக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தா பல் வந்து ரொம்ப நமக்கு வந்து தேவையான ஒன்று. பல்லை வச்சு நம்ம ஆரோக்கியம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். அப்படி பார்க்கும்போது முந்திலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போவாங்க, மாப்பிள்ளை பையன் பார்க்க போவாங்க மாப்பிள்ளை வீட்டில். அப்போ மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு பார்க்க வரும்போது பொண்ணு வந்து முகத்தை பார்க்கும்போது அந்த முகத்தில் பார்க்கும்போதே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு நிமிஷத்தில் அந்த பொண்ணு ஹெல்த்தியாக இருக்காங்களான்னு மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர மற்றபடி வேறு எதுவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி பொண்ணு வீட்லேயும் பையன்கிட்ட போய் பார்க்கும்போது பையன் ஹெல்த்தியாக இருக்காங்களா அப்படிங்கிறத தான் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கேட்குறாங்க, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்களோட கேரக்டர் பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்க என்னென்னலாம் டிஷ்ஷஸ் விரும்புவாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே யாருக்குமே கிடையாதுங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம லைஃப் வந்து மூவ் பண்ணணும். அப்போ தான் அந்த லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பலகாரம் செஞ்சு ஃபுல்லாக சாப்பிட்ருப்போம். அதனால் எல்லாருக்கும் ப உடம்பு ஃபுல்லாக சக்கரை சத்து அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம சுகர் மட்டும் சாப்பிட்டுக்கும் போது நம்ம அறுசுவை சேர்க்கும் போது நெக்ஸ்ட்டு இருக்க அந்த அஞ்சு சு இதையுமே நம்ம சேர்த்துக்கணும். நம்ம பார்த்தீங்கன்னா உப்பு சர்க்கரை நிறைய சேர்க்குறாங்க, இன்னொன்று காரம் சேர்க்குறாங்க. இந்த மூணை தவிர மற்ற மூணு டேஸ்ட் இருக்குது. அந்த மூணு டேஸ்ட்டையுமே நம்ம சேர்க்கும் போது நம்ம உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம ஆரோக்கியமான ஃபுட்டாக சாப்பிட்றோமானா இல்லை, நம்ம கண்ணுக்கு எது பார்க்கறதுக்கு அழகாக தெரியுதோ அதை தான் நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி கடையில் எது எதெல்லாம் அழகழகாக டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்களோ அந்த ஸ்வீட் தான் சாப்பிட்றோமே தவிர ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட்டெல்லாம் இப்போ விட்டுட்டோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்வீட்டாக வருது. அதுக்குன்னு ஸ்வீட்டெல்லாம் நாங்கள் கெடுதின்னு சொல்லலை, ஸ்வீட்டும் நமக்கு தேவை. ஏன்னா அதுவும் ஆறு சுவையில் ஒன்று இருக்குது இல்லைங்களா. அளவுக்கு மிஞ்சினால் அமுத அமிர்தமும் நஞ்சு. அது மாதிரி அளவுக்கு ரொம்ப மிஞ்சினாலும் அதுக்கு நஞ்சாக நமக்கு ஆகாது. அதான் இப்போ டாக்டர்ஸ் இருக்காங்க, அதனால நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து சொல்லு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பல்லை வந்து நம்ம காப்பாற்றிக்கிறனால நம்ம என்றைக்குமே நம்ம வந்து எப்பயுமே பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இன்னொன்று, நம்ம பேச்சை வந்து எல்லோரும் மதித்து கேட்பாங்க. இப்போ வயசானவங்களை பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்க நிறைய பேர், அவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட நீட்ஸ்க்கே நிறைய தேவைப்படும், நிறைய பேர் ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கும். அப்படிங்கும்போது அவங்களோட பேச்சை கேட்க மாட்டாங்க. அப்போ நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்ம எப்பயுமே நம்ம எப்பயுமே பேணி காத்துக்கணும். அதுக்கு தாங்க இந்த ஸ்பீச்சு. அதனால் நீங்கள் எப்பயுமே ஆறு சுவைகளையுமே எடுத்துக்கணும். Thank you viewers.